ஃபுட்பால் கிரவுண்ட் நல்லா விளையாடுறதுக்கு ஒருத்தன் இருக்கான். ஒவ்வொரு முறையும் தன்னுடைய அந்த கோச்சிட்ட சொல்றான், சார் நல்லா விளையாடுவேன் சார், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குன்னு சொல்லி. அந்த கோச் சொன்ன மறுத்து விட்டார். தேவைப்படும் போது சொல்றேன்னு சொல்லி ரெண்டு வருடங்கள் கடத்தி விட்டார். அது வந்து கடைசி வருடம், கடைசி மேட்ச் ஸ்டேட் லெவல்ல நடக்குது. சப்ஸ்டியூட்டாவே வச்சிருக்கார். எல்லாரும் இறங்குகிறார்கள். அப்படி பார்க்கிறாரு, பார்த்துட்டு இப்ப நீ இறங்குங்கிறார். ஃபைனல் அடிக்கிற ஒவ்வொரு கோலும் இதுவரை சப்ஸ்டியூட்டாக எவன் இருந்தானோ அவனை அடிக்கின்றான். அந்த அணி வெற்றி பெறுகிறது. அவனிடம் கேட்கிறார்கள், எப்படி கடைசி நேரத்தில் நீ இத்தனை கோல் உன்னால் போட முடிந்தது, அதற்கு என்ன காரணம், எங்கே கற்றுக்கொண்டா, என்ன திறமை இருக்கிறது என்று. அதுக்கு அவன் கண்ணீர் வடிக்கின்ற ஒரு பதிலை சொன்னான். ஐயா, இரண்டு வருடமாக நானும் எங்க அப்பாவும் வந்து வந்து ஸ்டேஜ்ல உட்காருவோம். ஒவ்வொரு ஆட்டத்திலையும் நீங்க கூப்பிடுவீங்க கூப்பிடுவீங்கன்னு கேள்விப்பட்டு பத்து பார்ப்போம். என் முகத்தை அப்பா பார்ப்பாரு, அப்பா முகத்தை நான் பார்ப்பேன். ஆனா நேற்று என்னுடைய தந்தை இறந்து விட்டார். இன்று நான் விளையாடும் போது தந்தை என் எதிரே இல்லை என்றாலும் வானொலிகள் இருக்கிறார், அவர் அங்கே இருந்து பார்த்து கொண்டிருக்கின்றார். என் தந்தைக்காக நான் போட்ட கோல் ஒவ்வொரு கோலையும் என் தந்தைக்காக போட்டேன், உங்களுக்காக எனக்காக இல்லை என்று சொன்னானே. அதுதான் பொறுமையாக இருந்து வாய்ப்புகளோடு இருந்தால் நீ வாழ்க்கையில் முன்னேறுவாய்.